ஆயிரம் பவுன் எங்கே இலங்கைக்குள்ளே அனுப்பப்படுகிறது உண்டியல் முறையின் மூலமாக. அந்த உண்டியல் முறையின் மூலமாக நீங்கள் ஆயிரம் பவுனை அங்கே கொடுப்பீர்கள். இங்கிருக்கின்ற முகவர் அதற்குரிய பணத்தை இலங்கை ரூபாயிலே கொடுப்பார். அப்படி இல்லாமல் உங்களுடைய டாலர் அல்லது பவுன் இங்கே நேரடியாக இலங்கைக்கு வருவதில்லை. ஆக அங்கே இருக்கின்ற ஒருவருக்கு தான் அந்த பணம் கொடுக்கப்படுகின்றது. அதற்குரிய பெறுமதி இங்கே அந்த நபருக்கு வழங்கப்படுகிறது. அந்த நபர் அதனை கொண்டு வங்கியிலே வைப்பு செய்யப்படுகின்ற போது அது இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்டதாக இருந்தால், ஒரே தடவையில் நீங்கள் வைப்பு செய்தால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்ற ஒரு கேள்வியை வங்கி கேட்கும். அப்ப நீங்க அதுக்கான சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட் எப்படி வந்தது என்றதை சொல்ல வேண்டி வரும். பழைய என்னுடைய சேவிங்ல இருந்து எடுத்து போடுறேனப்பான்னு சொல்லி சொல்லி போட்டு அந்த செய்யலாம். ஆனால் இது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு சிறிய தொகைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வரையில் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு கோடி ரெண்டு கோடி என்ற அடிப்படையிலே நீங்கள் பணத்தை அங்கே கொடுத்து விட்டு இங்கே கொண்டு வருவீர்களாக இருந்தால் அது கேள்விக்குட்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். வங்கி அதனை அதற்குரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. சுருக்கமாக நீங்கள் உங்களுடைய கணக்கிலிருந்து பணம் எடுக்கின்ற போதே கேட்பார்கள், எடுக்க எதுக்கு எடுக்கிறீர்கள் என்று சொல்லி அதற்கான காரணத்தை நீங்கள் சொல்ல வேண்டி வரும். சேமிப்பு கணக்கிலே உங்களுக்கு ஒரு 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 கோடி ரூபாய் இருப்பதாக எடுத்துக்கொள்வோமே, நீங்கள் உங்களுடைய ஒரு தேவைக்காக ஒரு பத்து லட்சம் ரூபாய் எடுக்கிறீர்கள் என்றால் நீங்க போய் காசை சில ஸ்லிப் நிரப்பி கேட்டால் என்னத்துக்கு எடுக்கிறீங்க எங்கிட்டு கேட்பார். எரிச்சலாக இருக்கும். என்னுடைய பணத்தை நான் எடுக்கிறேன், உனக்கு என்னத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு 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 கோபம் வரும். ஆனால் அப்படி கேட்பார்கள். ஏனென்றால் அந்த பணம் எதற்காக எடுக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். அதே மாதிரி பணம் எவ்வாறு வந்தது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கும். இந்த உண்டியல் மூலமாக வருகின்ற பணம் முழுமையாக வங்கிக்குள்ளே வருகின்ற போது அதற்கான கேள்விகள் கேட்கப்பட முடியும்.